சீனை தானே முடிக்க முடியல. ஆமா, அதனால என்ன தெரியும்?
என்ன தெரியணும்?
ஆட தெரியுமா?
ஆடுவேன்.
பாட தெரியுமா?
பாடு.
பேச தெரியுமா?
பேசு.
என்ன பேசுவ?
என்ன பேசணும்?
பழமொழி பேசணும்.
பழமொழி.
உன் பொம்பளையால சப்போர்ட் பண்ணி பேசுங்க, என் ஆம்பளையால சப்போர்ட் பண்ணி நான் பேசுறேன்.
ஆ
இந்த மேடையில நீங்க ஜெயிச்சுட்டா மதுரை இந்த டவுசரோட நடந்து போறேன்.
அப்படியா?
ஒருவேளை நான் ஜெயிச்சு நீ தோத்துட்டா?
நீ அப்படியே டவுசர் இல்லாம போ.
ஏய், போகும்போது காரையும் எடுத்துட்டு போயிருவாங்க, வேனையும் எடுத்துட்டு நடந்து தாண்டி போகணும்.
நீ பிரவீனா, நீ பேசையில எனக்கு நீ பேசையில அடடா என் டவுசர் பூரா கலருதுடா.
நீ சந்தில தாண்டி போற போகும்போது.
என் செல்லம் நாலு டவுசர் மட்டும் கலருதே. அண்ணே யார் பாங்கடி சிரிச்சாலு நீ எப்படி ஆடியோ வடம் வச்சிருன்னு தெரியல. அண்ணே நீங்க போய் உட்காருங்கண்ணே, வித்து போடுவாப்புல, ஒரு மோசமான ஆளா இருக்காப்புல. அதனால முடிஞ்சா பேசி பாரு பாப்போம்.
அப்படியா?
பேசு.
வெள்ளக்கமத்துக்கு பேரு பட்டு குஞ்சமா.
வானங்கட்ட முண்டைக்கு வான வெடிக்க போட்டாங்க இந்த நடில திட்டீர் திட்டீர் திடீர்னு.
மணப்பாறை முறுக்காமல அள்ளி போட்டு நொறுக்குன்னு ஆகலாம்.
நோத்தா டசுனாலாம் நொப்பேன் புசுனானா.
அண்ணன் ஒரு ஆவணமா உனக்கு அடியில கிடக்கும் எத்தா தண்டியில
அந்த கடையில விக்குது சாம்பு, நீ சும்மா இருந்தா தவுளுக்கார புடிச்சுக்கிட்டு ஓதா கலர் ரிப்பன்
நாலு நாலு எட்டா அந்த நாசரத்தை போட்டு
நொட்டுன்றி. ஊராள்ற ராசாமாளுக்கு பேலிடம் இல்லாம மண்டையில வந்து பேண்டாலாம்.
சாட சலசலத்து மாடு மேய்க்கிற பொண்ணுச்சான்.
டீ குடிக்க வழி இல்லாத பால் பாக்கெட்டை பிடிச்சி அமுக்கிட்டே கிடந்தாலாம்.
சரி வா மேல.
தோத்துட்டியா?
ஏ நான் ஏன் தோக்கணும்?
பேசு.
எதுக்கு? நான் ஊமையனா?
தோத்துட்ட பேசு.
உள்ளவா நல்லா கேள்வி கேட்கறிவா?
அதான் பிரவீனா கேட்டா. பிரவீனா நீ திரும்பாத.
அஞ்சு ரெண்டு ஏழு வாய மூடு மூடு டி.
அவ பாரு தூக்க வரிசையில ஏதாவது சொல்லி கொடுத்துருப்பாங்க போல. அவங்களே முன்ன அந்த முன்ன பேச்சுகளை கேட்டு நீ வேற ஒரு தொன்ன.
அவன் சொல்லி கொடுத்தாண்டி.